Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அண்ணாமலை அவர்களின் அதிரடி பேச்சு, பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்த எச்சரிக்கை. என்னப்பா இப்படி சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெருந்துறையில் ஒரு மாநாடு நடந்ததுங்க நேற்று. என்ன மாநாடு அப்படின்னு கேட்டீங்கன்னா, JCI junior chamber international அப்படின்னு ஒரு மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டில் கலந்து கொண்ட திரு அண்ணாமலை அவர்கள் நிறைய விஷயங்களை பேசினார். அதில் நம்ம இந்தியா பாகிஸ்தான் வாரை பற்றி பேசாமல் போக முடியுமா, அதுவும் இந்த சூழ்நிலையில். அதனால் இந்தியா பாகிஸ்தான் வாரை பற்றி தெளிவாக சிறப்பாக பேசினார். சைனாவோட வார் வருமா, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை எப்போ நம்ம மீட்டுவோம், இதெல்லாம் பற்றி தெளிவாக பேசினார் அண்ணாமலை அவர்கள். அதில் அண்ணாமலை அவர்கள் ஃபஸ்ட்டு பேச வரும்போது அந்த சத்தம், அந்த தொண்டர்கள் கொடுத்த அந்த ஆரவாரத்தை பாருங்கள்.
அனைவருக்கும் என்னுடைய அன்பான மாலை வணக்கம். இந்த அற்புதமான நேரத்தில் JCI India zone 7.
ரொம்ப ஷார்ட் பீரியட், அதாவது 4 வருஷம் அவருக்கு தலைவர் பதவி கொடுத்தாங்க. அந்த 4 வருஷத்துல ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தையே உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள். அதன் பிறகு அண்ணாமலை அவர்கள் இந்த வாருக்கு வந்துடுறாரு, இந்தியா பாகிஸ்தான் வாருக்கு வந்துடுறாரு. இந்தியா பாகிஸ்தான் வாருக்கு வரும்போது என்ன பேசுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானை நம்ம எதுக்குங்க பிடிக்கணும், பாகிஸ்தானை பிடிக்கிறது நம்மளோட நோக்கம் கிடையாது. சீக்கு கோழியை பிடிச்சு நம்ம கோழிக்குள்ளே விட்டா நம்ம கோழிகளுக்கும் சீக்கு வந்துடும், அதனால சீக்கு கோழியை பிடிக்க வேணாம், சீக்கு கோழி அங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. அதன் பிறகு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் வந்து நம்ம மீட்டுவோம், கண்டிப்பாக மீட்டுவோம், ஆனால் இப்போ கிடையாது. இப்போ மீட்டுனா அதையும் சேர்த்து நம்மளே மேனேஜ் பண்ண வேண்டியது இருக்கும். அவனுங்களே எல்லாம் கடனில் வச்சுருக்கானுங்க, கடை வாங்கி சம்பளம் போட்டுக்கிட்டு இருக்கானுங்க, சம்பளம் போடுறது கூட அவனுங்கிட்ட காசு இல்லை, அதை எதுக்கு இப்போ நம்ம மீட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இறுதியாக ஒன்றை சொல்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். என்னன்னு பார்த்தீங்கன்னா, சைனாவோட கண்டிப்பாக வார் இருக்குது, சண்டை போட தான் போகிறோம், அதை நம்ம பார்க்க தான் போகிறோம் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
ஸோ வார் வரும் பொழுது நாம 3 நாள் பூச்சாண்டி காட்டுறதுக்கு ஓடிட்டாங்க. இது வேண்டாம்ப்பா, நமக்கு இந்த வம்பே வேண்டாம். ஏன்னா நாம டே ஒன்லயே தெளிவா சொல்லிட்டோம். மே 7ஆம் தேதி காலையிலேயே சொல்லிட்டோம், டே உன் நாட்டை பிடிக்கிறதுக்காக நான் சண்டை போடல, உன் நாட்டை பிடிக்கிறத நோக்கம் இல்லை. ஏன்னா உன்னையும் பிடிச்சோம்னா சீக்கு கோழி கொண்டு வந்து என்னோட வச்சு அந்த சீக்கு கோழிக்கு நான் மருந்து கொடுக்க முடியாது. இன்னைக்கு உன் நாட்டுல உனக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கே இல்லை. இன்னைக்கு நான் பிடிக்க மாட்டோம், நாம எதுக்குங்க பிடிக்கணும்? சீக்கோழியை கொண்டு வந்து நம்ம கோழிக்குள்ள ஏன் விடணும்? நம்ம கோழிக்கு சீக்கு பிடிச்சிடும். அவன் IMF கடன் வாங்கி கடன் வாங்கி மாசம் மாசம் சம்பளம் கொடுத்துட்டு இருக்கவனை போய் நாம எதுக்கு அந்த சீக்கோழியை பிடிச்சிட்டு வரணும்? நிறைய பேர் சொல்லுவாங்க, அண்ணே POKவை பிடிச்சிருக்கணும். கண்டிப்பா பிடிப்போம். ஆனா இன்னைக்கு ஏன் பிடிக்கலீங்க? இன்னைக்கு POKவை பிடிச்சிங்கன்னா அவங்களையும் சேர்த்து மேனேஜ் பண்ணணும். 72,000 ஸ்கொயர் கிலோமீட்டர் அதையும் நாம பார்த்துக்கணும். உள்ள இருக்கிறவங்க ஆன்டி இந்தியாவா இருக்கலாம், அதையும் கொஞ்சம் பேர்த்த பார்க்கணும்.
சைனாவோட நிச்சயமா நம்முடைய வாழ்நாள் ஒரு நாள் நம்ம சண்டை போடத்தான் போறோம், அதையும் பார்க்கணும். ஸோ அதனால சீக்கு கோழியை பிடிச்சி நம்ம கோழியோட ஏன் விடணும்? ஸோ இதை விடலாங்க ஐயா. ஏற்கனவே 50% பிடிக்கணும், 50% பிடிக்கக்கூடாது. என்னுடைய ஸ்டாண்டர்ட் நான் எடுக்கல சார், நான் சென்ட்ரல் இருக்கேன். நாம தயார்படுத்தணும். 8 ஆண்டுகளாக மனோகர் பரிக்கர் வரிசையா ஒரு ஒரு மனிதனும் we prepared ourselves.
சரிப்பா, மோடி என்னப்பா எச்சரிக்கை கொடுத்தாரு, மோடி கொடுத்த எச்சரிக்கை அப்படின்னு தம்ப்நெயில போட்டிருக்கியே அப்படின்னு கேட்பீங்க. அதாவது இந்தியா பாகிஸ்தான் வார் நடந்துகிட்டு இருக்கும்போது அமெரிக்க அதிபராக இருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்கிறார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, காஷ்மீர் பிரச்சனைக்காக இரண்டு நாடுகளும் ரொம்ப காலமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, அதை பார்க்க கவலையாக இருக்குது, அதனால இரு நாடுகளுக்கு இடையே மத்தியஸ்தம் செய்வதற்கு அமெரிக்கா ரெடியாக இருக்கிறது, தயாராக இருக்கிறது, நீங்கள் ஒத்துழைத்தால் நான் மத்தியஸ்தம் செய்கிறேன் அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்றாரு. அதற்கு நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் என்ன சொன்னார் தெரியுங்களா? முன்னாடி காங்கிரஸ் பீரியடாக இருந்தால் உடனே ஆஃப் ஆயிருப்பாங்க, அமெரிக்கா குரல் கொடுத்தோன்னே ஆஃப் ஆயிருப்பாங்க. அதற்கு நம்ம பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் என்ன சொன்னார் தெரியுங்களா? அதாவது இரண்டு நாடுகளுக்கிடையே மத்தியஸ்தம் செய்வதற்கு யாரும் வர தேவையில்லை, நாங்களும் அதை எதிர்பார்க்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் மீண்டும் எல்லையில் அத்துமீறினால் பயங்கரமான பதிலடி கிடைக்கும், இதைவிட பலமாக பதிலடி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதற்கப்புறம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானிலிருந்து குண்டு வீசினால் இந்தியாவிலிருந்து ஏவுகணை பாயும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறார் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். அதே மாதிரி இந்திய இராணுவம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மன்னன் எவ்வளியோ அவ்வழியே மக்களும் அப்படிங்கிற மாதிரி இலக்கு ஒன்றுதான் எங்களோட குறிக்கோள், பிணக்குவியலின் எண்ணிக்கையை எண்ணுவது எங்களோட வேலை அல்ல அப்படின்னு இந்திய இராணுவம் சொல்லியிருக்காங்க.
Well, to start with, our aim was not to inflict casualties, but in case there have been, it is for them to count. Our job is to hit the target, not to count the body bags.
எவ்வளோ பெரிய நாடாக இருந்தாலும் போருன்னு வந்துட்டா, சண்டைன்னு வந்துட்டா சண்டையாக தான் நிற்போம். ஒன்று ஜெயிக்கணும், இல்லைன்னா செத்து மடியணும், அவ்வளோதான், வீர மரணம் அடையணும், அவ்வளோதான். ஆனால் பாகிஸ்தான் மாதிரி போய் சரணடையக்கூடாது. அதனால் இந்திய இராணுவத்திற்கு ஒரு கிரேட் சல்யூட்.